வாங்க வாங்க ராஜா ராணி, ராணி சிஸ்டர் வாங்க. மாலை வணக்கம். விளையாடலாமா? விளையாட்டு ஆரம்பமாயிருச்சு. வாங்க வாங்க. நல்லா இருக்கிறீங்களா? வணக்கம் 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 சகோதரி, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? டீ காஃபிலாம் சாப்பிட்டாச்சா? live போட்டுட்டிங்களா நீங்கள்? நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு இன்னைக்கு லேட்டாக தான் வந்தேன், அதனால் தெரியல. live போட்டது தெரியல, யார் லைவும் போய் பார்க்கல. ஓகே. காணம் தானம் கன்னி. விளையாடவே ஆரம்பிச்சிட்டிங்களா? ஓகே ஓகே ஓகே, சரி போட்டுடலாங்களா? கன்னி தானம் தானம். ராணி சிஸ்டர் டீ காஃபிலாம் சாப்பிட்டாச்சுங்களா? கனி. நான் இது கேம் பற்றி சொல்லியிருந்தேனே, இப்போ பார்த்தீங்களா? வீடியோ பார்த்தீங்களா? ஞாயிற்றுக்கிழமை live வீடியோவில் நான் கேம் பற்றி சொல்லியிருந்தேன், நீங்கள் பார்த்தீங்களா என்னன்னு தெரியலையே. வணக்கம் ஈஸ்வரி சிஸ்டர், வாங்க. வணக்கம் அனைவருக்கும் மாலை வணக்கம். வாங்க வாங்க வாங்க. ராணி சிஸ்டர், ராணி சகோதரி, உங்களை தான் கேட்டேன், நீங்கள் பார்த்தீங்களா? ஈஸ்வரி சிஸ்டர் வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம். நான் பேசுறது கேட்குதுங்களா?
ஃபஸ்ட் ஒன் சரி யாரும் வரலன்ட்டு ஒரு சிஸ்டர் ராணி சிஸ்டர் மட்டும் வந்தாங்க. அதான் சரி போட்டுடலாம் அப்படின்னு ஆன்சர் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஓகே, சரி ஒரு கட்டம் இருக்குது சொல்லுங்க. எல்லாம் டீ காஃபிலாம் சாப்பிட்டாச்சா? அனைவருக்கும் மாலை வணக்கம். ராணி சிஸ்டர் இங்கே லைனில் இருக்கீங்களா? பதில் யோசிக்கிறேன் சகோ. ஓகே ஓகே ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. யோசிங்க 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 ஈஸ்வரி சிஸ்டர். முகமது ப்ரோ வாங்க வாங்க. தாகம் சொல்கிறீங்க, சூப்பர். வரப்பயே ஆன்சரோட வந்துட்டீங்க. சூப்பர் சூப்பர், முடிஞ்சுது. அடுத்த கேள்விக்கு போகலாம் நேரடியாக, தாமதமே வேண்டாம். அடுத்த கேள்வி வந்து விட்டது, அடுத்த வார்த்தை வந்து விட்டது பாருங்கள். அனைவருக்கும் மாலை வணக்கம். மதியம் இன்றைக்கி live போடலை, கொஞ்சம் வெளியே போயிட்டு இப்போ தான் வந்தேன். அதனால் live போட முடியல. இப்போ தான் டீ குடிச்சிட்டு வந்தேன். நீங்கள் குடிச்சிங்க? நான் டீ சாப்பிட்டாச்சு, டீ சாப்பிட்டாச்சுங்க. இன்றைக்கி முகூர்த்த நாள் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் வெளியே போயிட்டோம். இப்போ தான் வந்துடும். வந்து ஒரு மணி நேரம் இருக்கும். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் சரி live போடலாம் அப்படின்னு. காட்டு பச்சிலை. ஈஸ்வரி சிஸ்டர் பட்டு சொல்கிறீங்க, ஓகே. ஆனால் வந்து ஈஸ்வரி சிஸ்டர் காசி சொல்கிறீங்க, முகமது ப்ரோ காடு சொல்கிறீங்க, ஈஸ்வரி சிஸ்டர் பசி சொல்கிறீங்க, ஈஸ்வரி சிஸ்டர் பச்சி சொல்கிறீங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா எனக்கு இங்கிலீஷ்லேயும் கமெண்ட் வருது, தமிழ்லையும் வருது. டைரெக்டான செல்லில் போடுறதெல்லாம் இங்கிலீஷில் வருது. உங்களுக்கு இப்போலாம் பார்த்தீங்கன்னா நான் இன்னொரு செல் பார்த்து தான் ஆன்சர் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். சம்பத் வாங்க வாங்க சகோ, வாங்க வாங்க. கட்டு சொல்கிறீங்க, இலை சொல்கிறீங்க. Okay super. சிலை சொல்கிறீங்க முகமது ப்ரோ, சிலை சொல்கிறீங்க. ஈஸ்வரி சிஸ்டர் காடு சொல்கிறீங்க, சிஸ்டர் படு சொல்கிறீங்க. ஓகே, போட்டு பார்த்துடலாங்களா? காட்டு, காடு, பட்டு, சாரி பட்டு, படு, பச்சி, பச்சி வரல, பட்சி. ஓகே, சிலை. இன்னும் என்ன சொல்லியிருக்கிறீங்க? பசி, சூப்பர். பசி சொல்லியிருக்கிறீங்க, சூப்பர். ஈஸ்வரி சிஸ்டர் பசி சொல்லியிருக்கிறீங்க, வந்துருச்சு. பச்சி வரல, பட்சி சொன்னேன். இவளை நல்லா எங்கே இந்தாங்கக்கா.
இவ்வளோ நாளாக எங்கே இருந்தாங்க அக்கான்னு கேட்குறீங்க. நான் இங்கேயே தான் இருக்கிறேன். ஈஸ்வரி சிஸ்டர் காலை என்ன காலைன்னு போட்டிருக்கிறீங்க? ஓ, பதில் காலைன்னு போட்டிருக்கீங்களா? ஓகே ஓகே, அது முடிஞ்சிருச்சிங்க சிஸ்டர். அடுத்தது வந்துருச்சு பாருங்கள், அடுத்த வார்த்தை வந்து விட்டது. சம்பத் ப்ரோ, இவ்வளோ நாளாக நான் இங்கேயே தான் இருக்கிறேன். அடுத்தது மணிச்சட்டம். ஈஸ்வரி சிஸ்டர் சட்டம் சொல்கிறீங்க, ஈஸ்வரி சிஸ்டர் மணி சொல்கிறீங்க, சட்டம் சொல்கிறீங்க. டில்லி பாபு ப்ரோ வாங்க, இந்து வாங்க வாங்க. மட்டம் சட்டம் சொல்கிறீங்க, ஈஸ்வரி சிஸ்டர் மட்டம் சொல்கிறீங்க, முகமது ப்ரோ மணி சொல்கிறீங்க, இந்து சடம் சொல்கிறீங்க. வாங்க வாங்க. காலேஜ் போயிட்டு வந்தாச்சா இந்து? டீ காஃபிலாம் ஆயிடுச்சா? அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைக்கி வந்து மதியம் நான் live போடல, இப்போ தான் போட்டிருக்கிறேன். ஈஸ்வரி சிஸ்டர் மடம் சொல்கிறீங்க, ஈஸ்வரி சிஸ்டர் சடம் சொல்கிறீங்க, டில்லி பாபு ப்ரோ மணி சொல்கிறீங்க. சரி, சனி முகமது ப்ரோ சனி சொல்கிறீங்க. ஓகே சிஸ்டர் சமம் சொல்கிறீங்க. சரி, அப்படியே பதில் போட்டு பார்க்கலாம். சட்டம், மட்டம், மடம், சடம், சடம். ஓகே, சனி இது வருமா? வரல பார்த்தீங்களா? சமம், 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 சமமும் வரல. ஏன் வரல? சமம் வரலைங்களே. மணி போட்டாச்சா? மணி, மணி போட்டாச்சு. ஓகே, சனி வரலை, சனி வரலைங்க. சனிக்கு வரல, அந்த நீ வராது. ரெண்டு சுழி நான் நீ தான் வரும். மட்டம், சட்டம், மணி எல்லாம் போட்டாச்சு. ஓகே, மடம் போட்டாச்சு. இன்னும் ஒரே ஒரு வார்த்தை. சமம் போட்டோச்சோ, போட்டோச்சோ. சமம் வரல. ஃபஸ்ட்டே போட்டாச்சு, ஃபஸ்ட்டே போட்டாச்சு, போட்டு அதான் வரல. ஓகே ஓகே, சூப்பர். சடமும் போட்டாச்சு, சமமும் போட்டாச்சு. ஸ்மைலி ஈரோடு வாங்க வாங்க ப்ரோ, வாங்க வாங்க. நல்லா இருக்கிறீங்களா? வாங்க, நல்லா இருக்கிறீங்களா? அனைவருக்கும் மாலை வணக்கம். சடம் போட்டேன் முகமது ப்ரோ, சடம் போட்டீங்க. ஸ்மைலி ஈரோடு தம்பி வாங்க வாங்க வாங்க. நான் ஒரு வார்த்தை தான் கண்டுபிடிக்கணும். சூப்பர் அக்கா, thank you, thank you very much, thank you. நல்லா இருக்கிறீங்களா? மாலை வணக்கம், மாலை வணக்கம். ஸ்மைலி ஈரோடு அனைவருக்குமே மாலை வணக்கம். மகேஸ்வரி சிஸ்டர் வாங்க வாங்க, குட் ஈவினிங். மாலை வணக்கம். டில்லி பாபு சனி அந்த நீ வரலிங்க, மூணு சுழி நீக்கு சனி போட்டால் வரல. இந்து மச்சம் சொல்கிறீங்க, super Hindu, super super. Smiley நீங்கள் நல்லா இருக்கீங்களாக்கா? நான் நல்லா இருக்கிறேன்ப்பா, நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே மகேஸ்வரி சிஸ்டர் சமம்னு போட்டாச்சு. சூப்பர், எல்லாருமே பதில் சொல்லிட்டீங்க, எல்லாரும் சொன்ன விடைவும் போட்டேன். சூப்பர், பதில் சொன்ன அனைவருக்குமே வாழ்த்துக்கள். அடுத்த கேள்விக்கு போகலாம். கௌதமி சிஸ்டர் வாங்க, ஹாய் ஹாய் ஹாய், வாங்க வாங்க. அனைவருக்கும் மாலை வணக்கம்.
காத்து கருப்பு, காத்து கருப்பு. Hi hi Gautham sister hi சொல்கிறீங்க. ஓகே கௌதம் சிஸ்டர் காற்று சொல்லு, இந்து காதி சொல்கிறீங்க. காற்றை தான் காது, காதுக்கு காதி சொல்லிட்டீங்களா? ஓகே சிஸ்டர் மசக்காத்து, மசக்காத்துன்னு இருக்குதா? ஸ்மைலி ப்ரோ கருப்பு. ஆமாம் இந்து காற்று சொல்கிறீங்க. மகேஸ்வரி சிஸ்டர் காது சொல்கிறீங்க. தனுஸ்ரீ பாலா புதுசாக வந்திருக்கிறீங்க, புதுசாக பார்க்குறீங்க, என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து வந்த உடனே நீங்கள் வந்துடலாம் லைவுக்கோ வீடியோஸோ ஷார்ட்ஸோ பார்க்குறதுக்கு. ஓகேங்களா? தனுஸ்ரீ பாலன், தனுஸ்ரீ சிஸ்டர் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிடுங்க ப்ளீஸ். கௌதமி காது சொல்கிறீங்க, ஈஸ்வரி சிஸ்டர் காது சொல்கிறீங்க, ஈஸ்வரி சிஸ்டர் கப்பு சொல்கிறீங்க, டில்லி பாபு ப்ரோ காது, கௌதமி சிஸ்டர் காப்பு, ஈஸ்வரி சிஸ்டர் கத்து, மகேஷ் சிஸ்டர் காப்பு, ஸ்மைலி காது சொல்கிறீங்க. மஞ்சுளா, மஞ்சுளா சிஸ்டர் வாங்க, Manjula Sundari, Manjula Vasundari like to, thank you thank you. Like போட்டிங்க, என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்மளுக்கு லைக்கோட சப்ஸ்கிரிப்ஷன் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்களும் சேனலாக இருந்தால் என்னோடய முதல் ஷார்ட்ஸில் ஒரு கமெண்ட் போட்டுருங்க. ஈஸ்வரி ஃபஸ்ட்டு இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்கிற முதல் ஷார்ட்ஸில் கமெண்ட் போட்டுருங்க. உங்கள் சேனலை போய் நான் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுறேன், யாராக இருந்தாலும் சரி. ஓகேங்களா? ஈஸ்வர் சிஸ்டர் துருப்பு சொல்கிறீங்க, இந்து துப்பு சொல்கிறீங்க, கௌதம் சிஸ்டர் துப்பு, ஈஸ்வர் சிஸ்டர் துப்பு, தனுஸ்ரீ பாலா காப்ப, ஸ்மைலி ரோட் காப்பு சொல்கிறீங்க, முகமது ப்ரோ காப்பு சொல்கிறீங்க, இந்துமதி சிஸ்டர் காப்பு சொல்கிறீங்க, தனுஸ்ரீ பாலாஸ்ரீ, தனுஸ்ரீ சிஸ்டர் காப்பு, இந்து கருது, மஞ்சு சிஸ்டர் காப்பு, இந்து கத்து, மகேஷ் சிஸ்டர் புது புது, Indhu like 3, thank you thank you very much Indhu. Gautami sister screen disturbance இருக்குது பாருங்கள். மகேஸ்வரி சிஸ்டர் கருது. ஓகே இருங்க, அதான் என்னென்னு பார்க்குறேன், ஒரே நிமிஷம். எதனாலும் தெரில. சரி, இது இப்போ வெளியே போனோம்னா மறுபடியும் நம்ம ஃபஸ்ட்லேருந்து live போடுற மாதிரி ஆகி போயிடும். எனக்கு அப்படியே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம். அது ஏதோ ஆமாம், ஸ்க்ரீன் இங்கிலீஷ் ஷோ ஆகுது. ஆமாம், இங்கிலீஷ்லேயும் வருது, இங்கிலீஷில் தான் வருது. அது தினமும் இங்கிலீஷில் வருது, பட் தமிழ்லேயும் காட்டுது. நான் இன்னொரு செல்லில் பார்க்குறேன், தமிழ் காட்டுது.
ஓ, கருப்பு போட்டனோ? கருது போட்டனா? கருது வரலையா? கருது. ஒரு நிமிஷம் இருக்கிறீங்களா? லைன்லேயே அப்படியே இருக்கிறீங்களா? நான் வெளியே வந்துட்டு உள்ளே போனேன்னா தான் கொஞ்சம் வந்து கரெக்டாக வரும்னு நினைக்கிறேன். எல்லாருக்குமே அது வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். துப்பு கௌதம் சிஸ்டர் துப்பு சொல்கிறீங்க. விமலா சிஸ்டர் காப்பு சொல்கிறீங்க. ஏற்கனவே நிறைய பேர் காப்பு சொல்லியிருக்கிறீங்க, நான் படிச்சுட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஈஸ்வரி சிஸ்டர் காப்பு சொல்லியிருக்கிறீங்க, ஓகே. ஸ்க்ரீன், ஆமாம், ஸ்க்ரீன் வந்து இங்கிலீஷ்லேயும் வருது. ஒரே நிமிஷம், நான் வெளியே வந்துட்டு போகிறேன், இருங்க. இந்த ஆன்சரை போட்டுட்டு பதில் போட்டுறேன். பதில் போட்டுட்டு அப்புறம் நான் இதை வெளியே வந்துட்டு போகிறேன், ஓகேங்களா? ஓகே. ஏன்னா டபுள் டபுளாக வருதுன்னு நினைக்கிறேன். அப்படி தானே வருது உங்களுக்கு? ஓகே, அப்படியே இருங்க கொஞ்சம், நான் வெளியே வந்துட்டு போகிறேன், அப்படியே இருங்க. ஸ்க்ரீன் அது இதை live க்ளோஸ் பண்ணிட்டு மறுபடியும் வந்துடுறேன். அப்படியே இருங்க, ஓகேங்களா?